பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
பாரிஸ் ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற இந்திய வீரர்களை தனது இல்லத்தில் சந்தித்து பிரதமர் மோடி பாராட்டினார். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் முப்பத்து மூன்றாவது ஒலிம்பிக் போட்டி நடந்தது. அதில் ஈட்டி எறிதலில் நீரஜ் சோப்ரா வெள்ளிப் பதக்கம் வென்றார். ஹாக்கியில் இந்திய அணி தொடர்ந்து இரண்டாவது முறையாக வெண்கலம் வென்றது. துப்பாக்கிச் சுடுதலில் Manu Bhaker இரண்டு பதக்கங்களை கைப்பற்றினார். இந்த ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா மொத்தம் ஆறு பதக்கங்களை வென்றது. ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்ற இந்திய வீரர்களை நேற்று பிரதமர் மோடி தனது இல்லத்தில் சந்தித்து பாராட்டினார். அப்போது இந்திய ஹாக்கி அணியினர் வீரர்கள் கையெழுத்திட்ட ஹாக்கி ஸ்டிக்கை பரிசளித்தனர். ஒரே ஒலிம்பிக்கில் இரண்டு பதக்கம் வென்ற முதல் இந்தியரான Manu Bhaker பிரதமர் மோடியிடம் தனது பிஸ்டலின் செயல்பாடு குறித்து எடுத்துக் கூறினார். மல்யுத்த வீரர் அமன் ஷெராவத் தனது கையெழுத்திட்ட ஜெர்சியை பரிசளித்தார். வெண்கல பதக்கத்துக்கான போட்டியில் தோல்வியடைந்த பேட்மிண்டன் வீரர் லக்ஷயா சென்னிடம் அவரது திறமை குறித்து பிரதமர் மோடி கேட்டறிந்தார். இதுகுறித்து பிரதமர் மோடி வெளியிட்ட செய்திக்குறிப்பில், பாரிஸ் ஒலிம்பிக்கில் இந்திய சார்பில் பங்கேற்ற நட்சத்திரங்களை சந்தித்து பேசியது மகிழ்ச்சி. அவர்களது விளையாட்டு அனுபவங்களை கேட்டு அறிந்து பாராட்டு தெரிவித்தேன். ஒலிம்பிக்கில் பங்கேற்க சென்ற ஒவ்வொரு வீரர் வீராங்கனையும் சாம்பியன்தான். உலக தரம் வாய்ந்த விளையாட்டு கட்டமைப்புகளை உருவாக்கவும் விளையாட்டு வளர்ச்சிக்கும் மத்திய அரசு தொடர்ந்து ஆதரவு தரும் என்று தெரிவித்துள்ளார்.